காஞ்சிபுரத்துல அதிகமான தொழிற்சாலைகள், எத்தனை தொழிற்சாலை இருக்குதுன்னு? Special economic zone, special economic சிறப்பு பொருளாதார மண்டலம், ஒரகடம், ஸ்ரீபெரும்புதூர் போன்ற நிறைய தொழிற்சாலைகள் இங்க இருக்கிறது. ஆனா அங்க யார் வேலை செய்யறா? உள்ளூர்ல இருக்கவங்க எல்லாம் வேலை செய்யறாங்களா? நீங்க வேலை செய்யறீங்களாமா? உங்களுக்கு எல்லாம் வேலை கிடைக்கல, எங்கெங்கயோ போய் தானே வேலை செய்யறாங்க. உள்ளூர்ல இருக்கிறவங்க யாருக்குமே அங்க வேலை கிடையாது. ஆந்திரா, கேரளா, கர்நாடகால இருந்து வேலை செய்யறாங்க. நிலம் கொடுத்தது யாரு? நம்ம. நிலம் கொடுத்தது யாரு? இந்த காஞ்சிபுரம் மாவட்டத்து மக்கள். நீங்க நிலம் கொடுத்தீங்க, ஆனா உங்களுக்கு வேலை இல்ல. ஆனா என்ன சொல்லி ஜெயிச்சு வர்றாங்க? 75% அந்த காஞ்சிபுரம் மாவட்ட மக்களுக்கு நாங்க வேலை கொடுப்போம், அதனால எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லிட்டு வந்தாங்க. இது வரைக்கும் கொடுத்தாங்களா? கொடுத்தாங்களா? கேட்டீங்களா? கேட்கல. ஏன் கேட்கல? கேட்கணும். என்னைக்கு கேட்பீங்க? 2026ல கேக்குறீங்களா? மார்ச் மாசம் கேக்குறீங்களா? கேப்பீங்களா? ஏன்னா 75% எங்களுக்கு வேலை கொடுக்கறேன்னு சொன்னியே, ஏன் இன்னும் கொடுக்கல? கேளுங்க. அவ்வளோ பெரிய தொழிற்சாலைகள்லாம் இங்க இருக்கு, ஆனா நமக்கு வேலை இல்லை. நம்ம எங்க போறோம்? ஆண்களாவது ஏதோ வெளியூருக்கு போய் வேலை செய்வாங்க, பெண்களாகிய நம்ம படிச்சுட்டு எங்கேயாவது வேலை செய்யலாம்ல, பக்கத்துல தொழிற்சாலை இருந்தா போலாமா? எதுவுமே இல்லையே. எங்க போய் வேலை செய்ய? வீட்லயே உட்காந்துருக்கணும். ஏன்னா பாதுகாப்பு, பயணம், பேருந்து பயணம், ரயில் பயணம், வழியில எப்படி இருக்குமோ என்ன இருக்குமோ அனுப்பவும் மாட்டாங்க வேலைக்கு. பக்கத்துல இருந்தா அனுப்புவாங்க. அந்த வேலையெல்லாம் எங்க போச்சுன்னு நீங்க கேட்கணும். 1000 ரூபாய் கொடுத்தா சரியா போச்சா? அது யாரோட 1000 ரூபாய்? டாஸ்மாக்ல கொண்டு போய் உங்க வீட்டுல இருந்து கொடுத்தவங்களோட 1000 ரூபாய் தான் திருப்பி உங்களுக்கு வருது. திருப்பி அது எங்க போவோம்? அதே டாஸ்மாக் தான் போகும். 1000 ரூபாய் போட்ட உடனே மனசு மாறி ஓட்ட போட்டுருது. என்னமா அது கூட வரலையா உங்களுக்கு? அந்த 1000 ரூபாய் வரலையா? அதெல்லாம் வேணாம் உங்களுக்கு. நீங்களே சம்பாதிக்கணும் அந்த 1000 ரூபாய் ஒரு நாளைக்கு. எப்படி நல்ல வேலை வாய்ப்பெல்லாம் இங்க உருவாக்கி கொடுக்கணும். அவங்க யாரு? யாராவது வந்து 500 1000 கொடுத்தா பிச்சை போட்டா அதை வாங்கிக்கிறதா? அசிங்கம் இல்ல? அசிங்கம் இல்ல? என்னது இது? என்னத்துக்கு அவங்க கொடுக்கறாங்க? ஓட்டை வாங்கி உங்களை ஏமாத்துறதுக்கு கொடுக்கறாங்க. அது மாதிரி தேவையே கிடையாது. உங்களுக்கு என்ன தேவை? மது ஒழிப்பு தானே தேவை, அதுதானே வேணும். யார் வீட்டுல குடியே இல்ல சொல்லுங்க, கை தூக்குங்க. குடியே கிடையாது, யாருமே குடிக்கிறவங்க இல்ல, எல்லாருமே நல்லவங்களா இருக்காங்க. யாரா மத்தவங்க எல்லாம் எல்லார் வீட்டுல யாராவது ஒருத்தராவது குடிக்கிறாங்களாமா? குடிக்கிறாங்க. எல்லார் வீட்டுல யாராவது ஒருத்தராவது குடிக்கிறாங்க. அப்போ எது வேணும் உங்களுக்கு? 1000 ரூபாய் வேணுமா? மதுக்கடையை மூடணுமா? அப்ப என்ன பண்ணணும்? 1000 ரூபாய் வாங்கவே கூடாது, வரலனாலும் கண்டுக்க கூடாது.